நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டியா? சரி, மாவள்ளி ஊற்று. தோசையம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவு உளுந்த மாவு கலந்து சுட்ட தோசை. நிறைய மாவள்ளி ஊற்று. அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு எத்தனை? 2? பாப்பாவுக்கு 1. ஏ தோசை சூப்பராக சுட்டான் தம்பி.
அப்படின்னா இந்த இடத்தை இனி பார்த்து பயப்பட தேவையில்லை.
சுட்டியா? எண்ணெய் ஊற்றணுமாடி? சரி ஊற்றுங்க. அப்படி அப்படியே இல்லையா ஊற்றுன்னு? ஏன் அழகா தோசை சுடுறியே. சரி கவி, என்னையா பண்ணுற? அள்ளி மேலே ஊற்றணுமோ? ஆ சரி சரி, தேய்ச்சி விடு. அப்பா வந்தோடனே இந்த தோசையை பத்திரமா வச்சு கொடுத்துரு, சரியா? ஆ நீ சாப்பிடுவியா அதை? ஆ எண்ணெயெல்லாம் மூடி வச்சிரு, கொட்டிடும். ஏ அழகா தோசை சுடுறீங்களே, யாரும்மா சொல்லி கொடுத்தா? யார் சொல்லி கொடுத்தா? நீனே கற்றுக்கிட்டியா? ஏ நல்ல பழக்கமாச்சே, சூப்பராக இருக்கியா. இன்னும் கொஞ்சம் மாவள்ளி ஊற்று. வெறும் எண்ணெய் தான் காயுது. ஆ சூப்பர். அம்மா வந்து சாப்பிட்டேன், வயிறு நிறைஞ்சிருச்சு. நீனும் சாப்பிட்டியா? இதை பத்திரமா வச்சு நைட் அப்பா வரையில கொடுக்குற, சரியா? ஆ நீனும் சாப்பிட்டியோ? தப்பிச்சிட்டடா நீ. ஆ சிந்தாமல் ஊற்றணும், சிந்தக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ தோசை கரண்டி வச்சு எடுக்கணும் வெந்த உடனே. இந்தா தோசை கரண்டி வச்சு எடு எடு. எப்படி எடுக்கணும்? அப்படியே எடுக்கணும். ஆ ஆ இன்னும் கொஞ்சம் மாவு ஊற்றணுமோ? யார் யார் சொல்லி கொடுத்தா உனக்கு?
ஆ சரி. என்னடா அது நானே கற்றுக்கிட்டேன்னு வேற சொல்கிறான். ம், கடைசியாக தோசை வந்துரும்னு நினைக்கிறேன். ஆ ஆ அப்பாக்கா? ஆ அப்பாக்கா? ஆ ஆ அப்பாக்கு இல்லையா? அப்போ யாருக்கு? உனக்கா? சுடுதா? ஆரோக்கியம். ம், அம்மாவுக்கு ஒரு ஆம்லேட் போட்டு தரேன். ஆ ஆ தோசை வந்துருச்சா? எடுப்போமா? எப்படி எடுக்கணும்? கரண்டி வச்சா? சரி இந்தா எடு எடு. அப்பாக்கு தானே? உனக்கா? உனக்கு அம்மா சுட்டு வச்சுட்டேனே தனியா. ஆ அடாடாடா, தோசை மேலே தோசை வச்சு. ஐயா என்னையா பண்ணுற? ஆ மாவா அது? ஆ டெய்லி தோசை சுட வந்துடு அம்மாவுக்கு, சரியா? ஆ ஆ சூப்பரா. நீ டெய்லி தோசை அழகாக சுடுற. டெய்லி அம்மாவுக்கு ரெண்டு சுட்டு தந்துடு. ஆ விலகு, நான் எடுத்து தரேன். இதை எப்படி எடுக்கிறது தெரியலையே. இப்படி கிளம்பிட்டாங்களே தோசை சுடுறதுக்கு. சும்மா இருந்தாலும் இருக்கிறாங்க இல்லையே. ஏகவி இப்போ யார் சாப்பிட்றது? இது எந்தா யார்? கோழிக்கு போடுவோமா? கோழிக்கு போடுவோமா? நீ கோழிக்கு போடுறியா? சரி. என்னம்மா விழுந்துடாத விழுந்துடாத. இது யாரும் சாப்பிட முடியாதுல்ல. கோழிக்கு போடுவோம் வேஸ்ட் பண்ணாமல். ஆ நீ சாப்பிடுவியா? எங்கே பார்ப்போம். தட்டடு தட்டடு, அந்த பக்கம் தட்டடு பாத்திரத்தில். கூட மேலே கூட வச்சு வை, அம்மா வச்சு தரேன். இது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலை. ஆ போய் கோழிக்கு போட்டு வா, அம்மா சூப்பராக சுட்டு வைக்கிறேன். என்னாச்சு? வேறு தோசை சுட போறியா நீ? மாவை வேஸ்ட் பண்ணுறியா? மறுபடியும் சுட போறியா நீ?
தேய்ச்சி விடு. அம்மா தேய்ச்சி தரேன் பாரு, எப்படி சொல்லி காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றணுமா? என்னடா அது கட்டி கட்டியாக கிடக்கு. என்னம்மா இன்னும் வராது கவிசு. பிஞ்சு போன தோசைலாம் மாவுக்குள்ளே விழுந்துருச்சு. இன்னும் வராது, வாயா போவோம். எண்ணெயை கொட்டிடாதா. என்ன வேணும்? நீ சுடணுமா? ஆ சுடணுமா? போதும். அந்த அம்மா சூப்பராக சுட்டு வச்சுருக்கேன் பாரு. இந்தா. Zoo zoo zoo. ஆ ஆ நீ சுடணுமா? சரி சுட்டுக்கிட்டு இரு. எவ்வளோ நேரம் சுடணும்? ஒரு அரை மணி நேரம் சுட்டுட்டு வருவியா? ஆ ம் தேய்ச்சி விடு. நல்ல வேலை கடைசி மாவாக கொடுத்தேன். ஸ்டார்டிங்கில் கூப்பிட்டுருந்தேன், யாரும் சாப்பிட்ருக்க முடியாது. சரி போதுமா? சரி தோசை காயட்டும், சூடு ஏறட்டும். நம்ம போயிட்டு எண்ணெய் விடணுமா? எண்ணெய் விட்டுட்டேன் அம்மா. போதும் போதும், வாங்க வாங்க. ஒரு பாய் சொல்லுங்கள். பாய். என்னம்மா எண்ணெய் ஊற்றணுமா? சரி ஊற்று. திறக்க முடியலையா? சரி ஒரு பாய் சொல்லு. பாய். ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, அம்மாட்ட வந்துரு. என்னையா வேணாமியா?